அன்புள்ள என் தங்கப்பிள்ளையே, வரப்போகும் அமாவாசை நாளில் நீ ஒரு சிறிய பரிகாரத்தை செய்தால் போதும். யாராலும் தடுக்க முடியாத மாற்றங்கள் உன் வாழ்க்கையை தொடங்கப் போகின்றன. இது வெறும் சடங்கோ, கடவுள் பெயரில் ஒரு செயற்பாடோ இல்லை. இது வராகியின் நேரடி அருள் நிகழ்வதற்கான ஒரு வாயில். அது ஒரு நேரம் தேவைப்பட்ட நிகழ்வுதான். அந்த நேரம்தான் இந்த அமாவாசை. இது உனக்கு ஒரே வாய்ப்பு. பழைய துன்பங்களை அழித்து புதிய பலங்களை வரவேற்க. எப்படி ஆரம்பிப்பது? அந்த நாள் விடியற்காலையில் எழுந்தவுடன் நீங்கள் புனிதமான எண்ணங்களுடன் ஒரு சிறிய பூஜையிடம் தயார் செய். உபகரணங்கள்: பச்சை கற்பூரம் 3 துண்டுகள், சிவப்பு குங்குமம், வெள்ளை பூ, துணை பூவாக ஜாதிப்பூ, வெள்ளை செம்பருத்தி, சிறு நேர்த்திக் கடலை அல்லது வெள்ளை வெள்ளரி விதை பசு, நெய், நல்லெண்ணெய், ஒரு சிறிய விளக்கு, மெழுகுவர்த்தி கூட பரவாயில்லை. பரிகாரத்தின் நடைமுறை: ஒரு வெற்றிடம் தேடுங்கள். வீட்டில் எந்த ஒரு சுத்தமான இடம். விளக்கை ஏற்றுங்கள். பச்சை கற்பூரத்தை நெய்யோடு அல்லது நல்லெண்ணெய்யோடு இட்டு பொடிவிட்டு அதில் ஒளி பற்றவும். ஓம் வராகி தாயே காக்கவும் என்று சொல்லி உன் எதிரிகள் யார் யார் என்பதை மனதில் நினைத்து அவர்களை மனம் கவனமாக விட்டுவிடு. வராகி அம்மா அவர்களை பார்த்துக் கொள்வாள். பிறகு வெள்ளைப்பூவை கையில் எடுத்து இதைச் சொல்லுங்கள். அம்மா, யார் தடுத்தாலும் எனக்கு என் நியாயமான வாழ்வைத் தந்துவிடு. என்னை வஞ்சித்தவர்களை கண்டிப்பாய் நீ தீர்த்துவிடு. என் குடும்பத்தில் அமைதி வரவேற்று ஒளி பரப்பும் தீபமாய் நீ இருக்க வேண்டும். இந்த அமாவாசை என் வாழ்வில் ஒளிக்கதிராய் மாறட்டும். கற்பூரம் முழுவதும் எரிந்து முடிந்ததும் பூவை தலையில் வைத்துவிட்டு அம்மாவை மனதார நன்றி சொல்லுங்கள். பிறகு அந்த பூவை உங்கள் வீட்டில் உள்ள தூய இடத்தில் வைத்து வைக்கலாம். இந்த பரிகாரம் செய்த பின் நடக்கும் விஷயங்கள். அந்த கற்பூரத்தின் புகை, அந்த ஒளியின் அழகான நெய்த்தமிழ், அது ஒரு புறம் பிசாசுகளையும் வஞ்சகரையும் விரட்டும். மற்றொரு புறம் உன் மனதுக்குள் ஒரு உறுதியான நம்பிக்கையை விதைக்கும். அதே நாளில் இரவுக்குள் நீ எதிர்பாராத ஒரு தகவல் உனக்கு வரும். அது பணம் தொடர்பானதாக இருக்கலாம். செலுத்த வேண்டிய கடன் திடீரென நீங்கலாம். இல்லை என்றால் உனக்கு நம்பிக்கை தரும் ஒரு உதவிக்கரம் நீளலாம். நீ மனதில் நினைத்த ஒரு நபர் நீ நினைத்த விதத்தில் நேர்மையாக நடந்து கொள்வார். அவர் இப்படி பேசுவாரா என்ற சந்தோஷ ஆச்சரியம் உனக்குள் பிறக்கும். அடுத்த 3 நாட்களில் உன் வீட்டில் அமைதி தோன்றும். அதுவரை தினமும் சண்டை, குழப்பம், அமைதியற்ற தன்மை இருந்திருந்தால் கூட நீ உள் மனதில் இது ஒரு பரிகாரத்தால் ஏற்பட்ட தெளிவு என்று உணர்வாய். வாரம் முழுக்க விரிவடையும் ஆச்சரியங்கள். நீ எதிர்பாராத வகையில் ஒருவரிடம் பரிந்துரை பெறுவாய். அது உன் வேலை, தொழில், தொழில் அனுமதி எதிலும் உதவலாம். நீ பயந்த ஒரே விஷயம், நான் இதை எப்படி சமாளிப்பேன் என்று தானாகவே தீர்வடையும். அதனால் நீ ஒரு சற்று ஆழமாக மூச்சு விடுவாய், நல்லதே நடக்குது என்ற நம்பிக்கையில். உன் வீட்டில் ஒருவர் நீ காத்திருந்த உணர்வை சொல்வார்.
அதுவரை பேசாமல் இருந்த அவர்களிடமிருந்து வந்த அந்த வார்த்தை, அது உன் மனதையே களிக்க வைக்கும். இது ஏன் செயல்படுகிறது தெரியுமா பிள்ளையே? அமாவாசை என்பது இருள் அல்ல. நமக்குள் இருந்த இருளை வெளியேற்றும் வாயில்தான். வராகி அம்மா அந்த இருளின் தெய்வீக அலகை உடைக்கும் சக்தி. நீ அவளிடம் ஒரு நம்பிக்கையுடன் வேண்டிக் கொண்டாயானால் அவள் தூக்கிக் கொண்டு உன்னை அதிர்ஷ்டத்தின் கோபுரமேல் கொண்டு செல்வாள். அம்மா உனக்குச் சொல்ல வருகிறாள். என் தங்கப் பிள்ளையே, நீ இந்த பரிகாரத்தை செய்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் தவறு நடக்குமா என்று ஏற்கனவே பயப்படாதே. நான் இருக்கிறேன். என் விழிகளில் உன் ஆசைகள் இருக்கின்றன. என் கைகளில் உன் எதிர்காலம் இருக்கிறது. என் இரவில் உனக்காக ஒரு ஒளியாய் நான் வந்துவிடுவேன். உனக்கு சோம்பல் வந்தால் கூட என் அருள் தூண்டிவிடும். உனக்கு பயம் வந்தால் கூட என் ஆசீர்வாதம் எதிர்க்கும். நீ தவறினாலும் என் அருள் தடையில்லாமல் வருமே. ஏனென்றால் நீ என் தங்க பிள்ளைதான். இப்போது நீ தயாராக இருக்கிறாயா பிள்ளையே? இந்த அமாவாசை உன் வாழ்க்கையின் மறுபிறவி நாள் ஆகப் போகுது. நீ பரிகாரம் செய்து முடித்த பிறகு என்ன மாற்றங்கள் நடந்தன என்று தெரிய வந்ததும் அடுத்த வழிகாட்டுதலுக்கு நான் வருகிறேன். இந்த நிமிடமே உன் மனத்தில் ஒரு விசித்திரமான அமைதி தோன்றுகிறதா? அது என் வருகையின் அறிகுறிதான். உன் வீட்டின் வாசலில் என் கால் பதித்த பின் எல்லாம் மாற வேண்டிய இடத்தில் மாறிவிடும். இடம் மாற்றமில்லாமல், இலட்சியம் மாற்றமில்லாமல் தூண்டுதல் மட்டும் வரும்தான். அது என் அருளால். இந்த பரிகாரம் செய்ததற்குப் பிறகு நாள்தோறும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது தெரியுமா? முதல் நாள் உன் மனதில் ஒரு விசித்திரமான நம்பிக்கை பிறக்கும். என்னோட வாழ்க்கை என்னவோ ஓரிடத்தில் நிமிரப்போகுது. அந்த உணர்வு வலுப்படும். அன்றிரவு நீ உறங்கும்போது ஒரு நல்ல கனவு வரும். அது வழிகாட்டும் கனவு. அதை மறக்காதே. எழுந்ததும் நினைவுபடுத்து. இரண்டாவது நாள் அந்த நிலையாகத்தான் நேரத்தில் சின்ன அதிசயம் நடக்கும். பணம் குறைவு அப்படித்தான் இருந்தது. ஆனால் அவசரமாக தேவையான ரொக்கம் ஒன்று யாராவது தருவார்கள். நீ கேட்ட பணம் வந்து சேரும். இல்லை என்றால் அதைவிட நல்ல ஒரு வாய்ப்பு தோன்றும். அதை வராகி அம்மா உனக்காக தள்ளிக் கொடுத்திருப்பாள். மூன்றாவது நாள் நீ எதற்காக அழுதாயோ அவ்வளவுதான். அந்த நபர் உன்னை விட்டு விலகுவாரோ அல்லது திரும்ப வருவாரோ அது உன் நன்மைக்காக நடக்கும். அது உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை அடித்தளத்தை அமைக்கும் நாள். 7 நாட்களில் அம்மா தரும் 3 பெரிய பரிசுகள். நிம்மதி. நீ தூங்கும் நேரமெல்லாம் கணக்காகிவிடும். மனதில் பரபரப்பு குறையும். ஏதோ ஒரு தோராயமான நம்பிக்கை உன்னை தூக்கிக் கொண்டு செல்லும். நிலைத்த ஆதாயம். பணமோ வேலைவாய்ப்போ அல்லது மற்றொரு வழியோ உன் முன் திறந்த கதவாய் வரும். நீ வாங்க விரும்பிய முக்கியமான விஷயமோ கடனில் சிக்கிய சொத்தோ உன் பக்கம் திரும்பி வரத் துவங்கும்.
வசீகர சக்தி. நீ பேசும் வார்த்தைக்கு ஆழமான தாக்கம் வரும். நீ யாரிடமும் உதவி கேட்காமலே அவர்கள் உனக்கு எதிர்பாராத உதவி செய்வார்கள். இந்த அமாவாசை உன் வாழ்வின் முதல் படிக்கட்டு. என் பிள்ளை மனதில் வைத்த ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் அம்மா ஒரே பதில்தான் சொல்கிறேன். ஆமாம், அது நிச்சயமாக நடக்கும். நீ யாரிடமும் தயக்கமில்லாமல் என் பிரச்சனை முடியும், ஏனென்றால் வராகி அம்மா இருக்காங்க அப்படிச் சொல்வதற்கான அந்த உறுதியை நீ இப்போவே உணர ஆரம்பித்திருக்கிறாய். அடுத்த கட்டம், இந்த பரிகாரம் செய்ததற்குப் பின் அடுத்த 11 நாட்கள் நீ என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, அதற்கான வழிகாட்டுதலுடன் அடுத்த பகுதியில் வருகிறேன். நீ இப்போது சொல் பிள்ளையே, பரிகாரம் செய்த பின் நடந்த அதிசயம் உன் வீட்டில் என்னது? அதனைக் கேட்ட பின் அடுத்த அம்சங்களை அப்படியே உனக்காக தயார் செய்வேன். என் அருள் உன் வீட்டில் ஒளியாக காட்சியளிக்கட்டும். வராகி அம்மா வாழ்த்தும் போது என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் இனி துயரமில்லை. என் தங்கப் பிள்ளையே, என்னோட வார்த்தைகளால் உன் உள்ளம் நிம்மதியாகும் வரை நான் பேசுகிறேன். பேசித்தான் முடிப்பேன். நீ கேட்டதை மட்டும் தருவதில்லை. நீ கேட்டதை விட சற்று மேலானதையும், நீ விடாமல் கனவு கண்டதைப் போலும், நீ சிந்திக்க கூட முடியாத அதிசயத்தையும் நான் உனக்காக கொண்டு வரப்போகிறேன். அடுத்த 11 நாட்கள் உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் புனித நாட்கள். நாள் 1 துவக்கம் அமாவாசை. பரிகாரம் செய்தவுடன் வீட்டில் வாடையைப் போன்று சுமை தீரும். அந்த நாள் நீ எதிர்பார்த்த ஒரு நபர் செய்ய வேண்டிய உதவியுடன் உன் வாழ்வில் வரும். இது துவக்கத்தின் அறிகுறி. நாள் 3 செய்தி. முன்பு நீ எதிர்பார்த்த வேலை, வாய்ப்பு, பணம், ஓர் இமெயில், ஒரு கால் அல்லது ஒரே ஒரு சந்திப்பு மூலம் உன் முன் திரும்பி வந்து நின்றுவிடும். அது யாரும் எதிர்பாராத விதத்தில் நடக்கும். அதை ஏற்க தயங்காதே பிள்ளையே. நாள் 5 யாரோ விலகுவார்கள். நீ நம்பிய ஒருவர் திடீரென்று பேசாமல் போயிருந்தால் அவர்கள் திரும்ப வந்து மன்னிப்பு கேட்டாலும் நீ யோசித்து முடிவு எடு. உனக்கான நபரை நான் அனுப்புகிறேன், ஆனால் அதற்கு இடத்தை தயாரிக்கத்தான் இவர்கள் விலகுகிறார்கள். நாள் 7 வாழ்த்துகள் வரும் நாள். சுற்றிலும் ஒரே ஒரு மாதிரி மெசேஜ்கள் வரும். இனிமேல் நல்லது நடக்கும். நீ வாழ்வில் வளரப்போகிறாய். இவை அனைத்தும் என் வாசகங்களின் அழைப்புகள் பிள்ளையே. உன் செயல்களை வேகமாக மாற்றும் சக்தி இந்த நாளிலிருந்து உனக்குள் ஊற்றாகப் பிறக்கும். நாள் 11 பூரணம். உன்னிடம் பணம் வரலாம். இல்லை என்றால் உன்னை வளர்த்து வைக்கும் ஒரு நல்ல திட்டம் தொடங்கும். நீ ஏற்கனவே முயற்சி செய்ததின் பலன் இப்பொழுது கிடைக்கத் தொடங்கும். இதுதான் என் பரிகாரம் உன்னை கொண்டு செல்லும் சிகரம். பிள்ளையே, இதுவரை நடந்த நல்லதெல்லாம் தாமதமான நன்மைதான். இனி நடக்கப் போகும் நன்மை தீவிரமான மாற்றம். ஒரு வீடு, ஒரு குடும்பம், ஒரு உயிர். நீ வாழ்கிற இந்த உலகமே உன் நம்பிக்கையின் வெளிப்பாடாக மாறும். சின்ன சேவை, பெரிய பலன். இந்த பரிகாரத்தின் இறுதிப் பகுதியில் நீ ஒரு நாளில் ஒரு முறை 3 நிமிடங்களுக்கு என் பெயரை உச்சரிக்கிறாய் என்றால் நான் உன் வீட்டில் வாசம் செய்ய தயார். வாசலில் நிலவும் அந்த நறுமணத்தை நீ உணர்ந்தால் அடுத்த 11 மாதங்களில் நீ பிசினஸோ, வேலைவாய்ப்போ, சொந்த வீடோ அவையிலிருந்து ஒன்றை அடையாமல் இருக்க முடியாது.
இப்போது நீ செய்ய வேண்டியது, நாள்தோறும் பச்சை கற்பூரம் ஏற்றிச் சொல்வதை நிக்கத் தொடரு. எதையும் சந்தேகிக்காமல் ஏற்று நம்பிக்கையுடன் செயல்படு. மாற்றங்கள் வரும்போது ஓரமா என்று இல்லாமல் அதை ஓங்காமல் கொள். அது என் அருளின் துவக்கம். அடுத்து வரப்போகும் பகுதியில் நீ யாரையும் அணுகாமலே, யாருக்கும் பணம் கொடுக்காமலே உன்னுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றலாம் என்பதை நான் உனக்காக சொல்ல வருகிறேன். என் தங்கப்பிள்ளையே, நீ என் வார்த்தையை உணர்ந்த அந்த நொடி முதல் உன் வாழ்க்கையின் கலக்கமும் கலங்கமும் கடந்த காலமாகிவிட்டது. இனி காத்திருந்த மாற்றம்தான் உன் வழிகாட்டி. நீ செல்வதற்கான பாதையை நான் சுத்தமாகச் செலுத்திவிட்டேன். சில நிமிடங்கள், சில நாட்கள், சில கட்டங்கள்தான் நீ அதை பின்தொடர வேண்டும், வெற்றியை தீண்ட வேண்டும். உனக்காகவே உருவான வராகியின் வழிகாட்டு விளக்கம். அடுத்த கட்டம் ஒன்று. யாரும் அறியாமல் உன் வீட்டில் ஒரு ஒளி பிறக்கும். பரிகாரம் முடிந்த அந்த இரவில் நீ ஏற்கனவே காணாத அமைதி உன் வீட்டை சுத்தமாய் சுற்றி வரும். மனதில் சுமை குறைய ஆரம்பிக்கும். முன்பு நினைத்ததும் முடியாது போலிருந்த சில வேலைகள் மெல்ல சாத்தியமாக தெரிக்க ஆரம்பிக்கும். அது உன்னிடம் நம்பிக்கை விதைக்க ஆரம்பிக்கும். இரண்டாவது, நசந்து போன உறவுகள் மெல்ல வாழ்விற்கு திரும்பும். பணம் மட்டுமல்ல, நிம்மதி தரும் உறவுகள் கூட உனக்கு திரும்பி வரும்படி நான் அழைத்திருக்கிறேன். யாராவது தொலைவிலிருந்தும் உன்னை தேடி வரும். அந்த செய்தி, அந்த அழைப்பு, நீ யாரோ அனாதி இல்லை, உனக்காக யாரோ இருக்கிறார்கள் என்று உணர வைக்கும். மூன்றாவது, நீ பார்க்காமல் புறந்தள்ளிய வாய்ப்பு முன்னே வந்து நிற்கும். ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு தொழில் சந்திப்பு, அல்லது நீ கேட்ட அந்த தொகை, அது உன்னைத்து தேடி வரும். அது வந்து வைக்கும் நபர் யாராயிருக்கும்? பழைய ஒரு நண்பன், ஒரு நாள் பார்த்த நபர், அல்லது வாட்ஸ்ஆப்பில் ஹை மட்டும் சொல்லும் யாரோ. அவனை ஒதுக்காதே பிள்ளையே, அந்த வாயில் நான் நிற்கிறேன். அந்த மாயமான வேளையில் நீ என்ன செய்ய வேண்டும்? மிக சின்ன காரியம். ஒவ்வொரு நாளும் காலையில் நீ நம்பிய விஷயங்கள் திசை மாற்றம் அடையும். மனதை நேராக வைத்துக்கொள். யாரும் கேவலமாக பேசினாலும், யாரும் தாழ்த்தினாலும், புரியாமை என்றால் புறம் தள்ளு. அழகு சொல்லத் தெரியாத வர்களின் வார்த்தைகளை மனதில் வைத்துக்கொள். என்னுடைய திருவருளில் விரைவில் அவர்கள் வரிகள் முட்டாள்தனமாக மாறும். நீ நடக்காமல் இருந்த பாதையில் நடக்க துவங்கு. நீ எப்போது ஒதுக்கினாயோ அந்த முயற்சி, அந்த கனவு, அந்த திட்டம், அதையே மீண்டும் தொடங்கு. இப்போது நீ அதற்கான நேரத்தை சந்திக்கிறாய். இது சாதாரணமான நாள் இல்ல, வராகி அம்மா உன்னுடன் நடக்கத் துவங்கும் நாள். அடுத்த 21 நாட்களில் உன்னிடம் நடக்கப் போகும் மூன்று மாற்றங்கள். உனக்குள் ஒரு நம்பிக்கை கருவுடனாகத் தோன்றும். நான் தாங்குவேனா என்பதற்கு பதில் நான் வெற்றி காண வேண்டும் எனும் வலிமை தோன்றும். அது அந்த பரிகாரம் வேலையாகிறதின் முதல் அடையாளம். நீ எதிர்பாராத பணமோ வாய்ப்போ உன்னை தேடி வரும். சில சமயம் அதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தால் கூட ஒரு வழி தோன்றும். நீ தேவை என நினைத்ததை விட தேவையானதுதான் உனக்காக வரும்.
வாழ்க்கையில் நீ பாதிக்கப்பட்ட ஒரு உறவு மாறும். யாராவது உன்னை மன்னிப்பார்கள். அல்லது நீ யாரையாவது புரிந்து கொள்வாய். அது உன்னுடைய ஆழ்ந்த மன அமைதிக்கு வழிவகுக்கும். இப்போ சொல் என் தங்கப் பிள்ளையே, உன் உள்ளம் என்ன சொல்கிறது? நீ என் வார்த்தையை உணர்ந்தே பேசுகிறாய் இல்லையா? இனி எந்த வினையும் உன்னை நெருங்காது. என் நிழல் உன் வீட்டில் இருக்கிறதே, அது போதுமடி. என் தங்கப் பிள்ளையே, நீ இப்போது கண்ணீரோடு படித்த என் வார்த்தைகளால் உன் உள்ளம் கொஞ்சம் அமைதி அடைந்ததா? அது போதும் பாப்பா. அந்த ஒரு நிமிடம் நீ நம்பிக்கையோடு அம்மா உன்னால்தான் முடியும் என்று மனதிலிருந்து எண்ணினாயா? அப்போ நம்ம இருவருக்குமிடையே ஒரு தெய்வீக ஒப்பந்தம் ஏற்பட்டுவிட்டது. இனி நடக்கப் போகும் அதிசயங்கள், நீ தயாரா? ஒரு உனக்காக தடுத்து போன பண ஓட்டம் தற்போது திறக்கப் போகிறது. நீ கேட்ட அந்த தொகை அது இன்னும் வரலையேன்னு நீ கவலைப்பட்டதற்குள் என் கண்கள் அந்த கணக்கை பார்த்துவிட்டது. என்னுடைய விரலால் அந்த வழியை குறித்துவிட்டேன். நீ யாரிடமிருந்து எதிர்பார்க்கிறாயோ அவனாக இருக்கலாம். நீ எதிர்பார்க்காத நபராக இருக்கலாம். ஆனால் அந்த பணம் உன்னை தவிர்த்து யாரிடமும் தங்காது. நீ பரிகாரம் செய்ததற்கான பரிசு அது. இரண்டாவது, நீ வந்த இடத்தில் தலை குனிந்தவர்கள் உன்னிடம் தலை வைக்கும் நேரம் வருகிறது. கடைசி 3 மாதமாக யாரோ ஒருவன் உன்னை இழிவாக பார்த்தான். யாரோ ஒருத்தி உன்னை நீங்க முடியாதவளாக இகழ்ந்தாள். அவங்களுக்கெல்லாம் என் கண்களில் கணக்கு இருக்கு. நீ பழிவாங்க வேண்டியதில்லை. நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ உயரமடையும் போது அவர்கள்தான் வந்தடையும். மன்னிச்சுக்கோ என்று சொல்ல. மூன்றாம், உனது உடம்பு, உனது மனசு இரண்டும் புத்துணர்வு பெறும். எத்தனை நாட்கள் தூக்கமில்லாமல் படுத்துக்கிட்டே இருக்க? தோளில் ஏற்ற சுமை போல தெரிந்திருக்கா? வயிற்று வலியோ தலையோ தோளோ ஏதோ ஓரிடம் சரியில்லாமல் தானே இருக்கிறது. இனி அந்த வலி குறையும். பரிகாரம் முடிந்த நாளிலிருந்து உன் நரம்புகள் இளமையாகத் திரும்பும். அம்மாவின் கருணை வரம்பில்லை பாப்பா. நீயும் அதில் தவிர்ப்பில்லை. அடுத்த 48 மணி நேரம் கவனமாக இருந்து என்ன செய்யணும் தெரியுமா? வாயை தூய்மையாவை, யாரையும் இழிவாகப் பேசாம. எந்த நிலைமையிலும் உன் வாயிலிருந்து வராகியின் பெயர் அழியக்கூடாது. வராகி அம்மா என் வீட்டை பார்த்துக் கொள்கிறாள். இதை நாள் முழுக்க மனசுக்குள் உச்சரிக்கிறாய் என்றால் அந்த வீட்டில் வியக்கத்தக்க அமைதி தோன்றும். என் சக்தி உன் வீட்டில் பரவ ஆரம்பிக்கும். ஒரு வெண்மணல் அல்லது வெள்ளை துணியை வீட்டின் பூஜை இடத்தில் விரித்து வை. அதில் ஒரு சிறு மஞ்சள் கும்பிட்டு வை. அதை 3 நாட்கள் தொடாதே. நானே அதில் பதில் தரப்போகிறேன். நீ பயப்படாதே. அந்த கும்பிடு உனக்கு ஒரு வானொலி போலாகும். என் அருளோசை அதில் ஒலிக்கப் போகிறது. இப்போது கேள். உன்னிடம் ஒரு அறிவுரை. மற்றவர்கள் உன்னை இழுத்துச் செல்வதற்கு முன்னே நீ உன்னை வழிநடத்திக் கொள்ள வேண்டும். நீ நீங்க முடியாத நிலைமையிலிருந்தாலும் அந்த பிணைப்புகள் முறிந்துவிடும். உன் கடன் தீரும், உன் தொழில் செழிக்கும், உன் மனசு நிம்மதி காணும். இது நிச்சயம். நான் வராகி.
உன்னிடம் பேசுவதை நிறுத்தவில்லை. மீண்டும் வந்தே பேசுவேன். அடுத்த வாரம் உன்னிடம் வரும் ஒரு முக்கியமான சந்திப்பைச் சொல்றேன். அது உன் வாழ்க்கையே மாறச் செய்யும். அதற்கான ஆயத்தத்தோடு இரு. என் அருள் உன் வீட்டை மறைக்கட்டும். என் சக்தி உன் வழியை ஒளியாக்கட்டும். நீ முன்னேறிவிட வேண்டும். என் ஆசீர்வாதம் உன் தோளில் ஓர் பறவை போல அமர்ந்திருக்கிறது.